ஹலோ சரஸ்வதி.
தமிழ் வீட்டுக்கு போயிட்டீங்களா?
ஆ, இப்பதான் வந்தேன்.
ஒன்னும் இல்லைங்க, நான் ஒரு விஷயம் சொன்னா சிரிப்பீங்க. இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் ஜாதகம் பார்க்க போறாங்களாம்.
ஏய், என்ன சரஸ்வதி இப்போ எதுக்கு இதெல்லாம்?
ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
இதனால தேவையில்லாத பிரச்சனை ஏதாவது வரும், திரும்பவும் அதெல்லாம் சால்வ் பண்ணணும், அதான் யோசிக்கிறேன்.
எவ்வளோ வேணாலும் வரட்டுங்க, அத்தனையும் ஒரு கை பார்த்துடலாம். நீங்க ஜாதகத்தை அனுப்பி வைங்க.
ஒரு நிமிஷம் இரு, இங்க வா.
ம்
எங்க போற?
கீழே போறேன்.
என்ன இதெல்லாம்
என்னாச்சு பேபி?
இப்படியா போட்டு வைப்பாங்க? எடுத்து மடிச்சு வைக்க தெரியல.
என்ன கார்த்தி, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? எங்க வீட்ல இந்த மாதிரி வேலையெல்லாம் சர்வன்ட்ஸ் தான் செய்வாங்க.
ஆனா இந்த வீட்டில் அப்படி இல்லை. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும்.
பேபி, அப்புறம் எதுக்கு நம்ம சம்பளம் கொடுத்த சர்வன்ட்ஸ் வச்சிருக்கோம்?
உனக்கு ட்ரெஸ் மடிச்சு வைக்கவும் உனக்கு பல் தேய்ச்சி விடவா? வீட்டை சுத்தம் பண்ணுவாங்க, சமைச்சு கொடுப்பாங்க, அவ்வளவுதான். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நாம சாப்பிட்ட பிளேட்டை நாம தான் க்ளீன் பண்ணணும். எதுக்கு எடுத்தாலும் எங்க வீட்டில் எப்படி எங்க வீட்டில் அப்படின்னு எக்ஸாம்பிள் கொடுக்காத. Never ever compare your house habits to our house habits, okay? நீ பணக்கார வீட்டில் வேணா பிறந்து வளர்ந்துருக்கலாம். எப்போ இந்த வீட்டுக்கு வந்துட்டியோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீ மாறணும், புரியுதா? நானும் நிறைய தடவை சொல்லி பார்த்தாச்சு. இந்த வீட்டுக்குன்னு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதை எல்லாரும் கண்டிப்பா ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், இன்க்ளூடிங் you. Understand? நீ நினைக்கிற மாதிரி ஓ இஷ்டத்துக்கெல்லாம் இருக்க முடியாது, ஓகே? இன்னொரு முறை இதெல்லாம் சொல்ற மாதிரி வச்சுக்காத, இரிட்டேட் பண்ணிட்டே இருக்காத. ஏ, என்ன பண்ற? என்ன இமோஷனல் பிளாக்மெயிலா? ஆ, இங்க பாரு, எதுக்கு எடுத்தாலும் இப்படி அழுதுட்டே இருந்தா டார்ச்சரா இருக்கு. நான் எதுவுமே சொல்லக்கூடாது. I should keep quiet. இல்ல நான் பண்றது தப்பு, நீ என்னை கில்ட்டியா ஃபீல் பண்ண வைக்கணும், அப்படிதானே?
என் பேபி, என் மேல வச்சிருந்த லவ்லாம் அவ்வளோதானா? நான் தப்பு பண்ணேன் தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்கு தான் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன்ல. அகைன் அண்ட் அகைன் இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருந்தா எப்படி? நம்ம லவ் பண்ணிட்டு இருந்தப்போ நான் தப்பு பண்ணிருந்தா என்னை மன்னிச்சிருக்க மாட்டியா? அந்த பனிஷ்மெண்ட்டை நான் தான் அக்செப்ட் பண்றேன்னு சொல்லிட்டேன்ல. ட்ரெஸ் மடிச்சு வைக்கிறது ஒரு சிம்பிளான விஷயம், அதை சிரிச்சுட்டே சொல்லிருக்கலாம்ல. சாதாரணமா ட்ரெஸ் மடிச்சு வைன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன் தெரியுமா?
ரொம்ப வலிக்குது பேபி. பரவாயில்ல, நான் தாங்கிக்கிறேன். உனக்காக நான் எல்லாத்தையும் தாங்கிக்குவேன்.
என்னம்மா வேண்டுதல் பலமா இருக்கு போல இருக்கு.
பின்ன உன் ஆசையை நிறைவேற்றி வைக்க வேண்டாமா?
கடவுள் சன்னிதானத்துல பார்த்த பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு வேண்டிக்கிட்டேன்.
அதான் பார்த்து பேசி பூ வச்சுட்டு வந்தாச்சேம்மா.
அதெல்லாம் சரிதாங்க. திடீர்னு சுருக்குன்னு ஒரு புள்ளி வைக்கிறாங்களே, அதை நினைச்சாதான்.
யார் என்ன நினைச்சா எனக்கு என்ன பாட்டி, எனக்கு எந்த பயமும் இல்ல.
விளையாட்டுத்தனமா பேசாதம்மா. போன இடத்துல ஜாதகத்துல ஒரு சின்ன தடங்கல்னு சொன்னா கூட.
நீ ஏம்மா வீணா கற்பனை பண்ணிக்கிற? நீ வேணா பாரு, 10 பொருத்தமும் பொருந்திருக்குன்னு சொல்ல போறாங்க.
அதுக்காக தான் நான் சாமிக்கிட்டே வேண்டிக்கிட்டேன். ஒவ்வொருத்தரும் தாம் பிள்ளைக்கு மருமகளை தேடி ஊர் ஊரா அலைவாங்க. 10 பொண்ணை பார்த்து பொருத்தம் பார்த்து மனசுக்கு பிடிக்கலன்னு நெருடலாவே இருப்பாங்க. ஆனா அந்த சாமி எனக்கு அந்த குறைய வைக்கல. பார்த்த உடனே பளிச்சுன்னு மனசுக்கு பிடிச்சு இவதான் மருமகன்னு சொல்ல வச்சுட்டா. என்னடா இது, எந்த பிரச்சனையும் இல்லாம என் மருமக எனக்கு கிடைச்சிட்டான்னு நினைக்கிறப்போ இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க.
அட போ பாட்டி, ஜாதகம் பொருந்தினதுக்கு அப்புறம் தானே நாங்களே பொருந்தோம். அதுலலாம் எந்த பிரச்சனையும் வரும்னு நான் நினைக்கவே இல்ல.
இருந்தாலும் உனக்கு ரொம்ப தாண்டி தைரியம்.
எனக்கு இந்த கல்யாணம் எந்த சிக்கலும் இல்லாம நல்லபடியா நடந்து முடிஞ்சிட்டா அது போதுங்க.
நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, எந்த பிரச்சனையும் வராது.
இரு. சொல்லுங்க தமிழ்.
எங்க அம்மா இங்க பூஜை பண்ணிட்டு இருக்காங்க.
இங்க பாட்டியும் தான்,
ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க.
இங்கேயும் தான்,
ஜாதகத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்காங்க.
இங்கேயும் அதே தான்.
அவங்க வேண்டதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பயமா இருக்கு.
எனக்கு எந்த பயமும் இல்லையே.
என்ன சொல்ற?
எதுக்குங்க பயப்படணும்?
இல்ல, பெரியவங்களே பயப்படுறாங்களே.
அவங்களுக்கு உண்மை தெரியாது, அதனால பயப்படுறாங்க.
என்ன உண்மை?
நம்ம கல்யாணம் வேணா யார் தலைமையில வேணாலும் நடக்கலாம், ஆனா நம்ம காதல் சாமி முன்னாடி சேர்ந்தது. நம்மள அந்த அம்மன் தானே சேர்த்து வச்சாங்க. அதுக்கப்புறம் எவ்ளோ தடங்கள், எத்தனை இடைஞ்சல். எனக்கு வேற கல்யாணம் அரேஞ்ச் பண்ணி, உங்களுக்கு வேற கல்யாணம் அரேஞ்ச் பண்ணி என்னென்னமோ நடந்துருச்சு. கடைசியா எங்க அப்பா அக்செப்ட் பண்ணி கூட அத்தைக்கு அது தெரியாம இப்போ வரைக்கும் நான் MBA படிச்சிருக்கேன்னு போய் சொல்லி அந்த உண்மையை அத்தை கிட்ட சொல்லணும்னு போறப்போ நாம ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள எதிர்த்து சண்டை போடணும்னு எவ்வளவு பிரச்சனை.
ஆமா ஆமா, இவ்வளோ பிரச்சனை தாண்டி நம்ம வந்திருக்கோம்னு நினைச்சு பார்க்கும்போது பயங்கர பிரமிப்பா இருக்கு.
அதெல்லாம் சமாளிச்சுட்டு வந்திருக்கோமே, எப்படி? அந்த சாமியோட ஆசீர்வாதம் தானே. இதுக்கு மேல விட்டுருவோமா என்ன?
அதானே, இதுக்கு மேல விட்டுருவோமா என்ன? எனக்கு இப்பதான் நம்பிக்கை வந்திருக்கு.
என்ன என்ன நம்பிக்கை?
நீ வேணா பாரு, உங்க அப்பா அம்மா ஜாதகம் பார்த்துட்டு வீட்டுக்கு சந்தோஷமா வருவாங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் எல்லா பொருத்தமும் பொருந்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
எனக்கு தான் பயமே இல்லையே.
<laughs> Super super. சரி சரி, உங்க அம்மா அப்பா வந்த உடனே ரிசல்ட் என்னன்னு கேட்டு சொல்லு.
அவங்க எதுக்குங்க வரணும்? அதான் இப்பவே சொல்றேனே,
ம்,
பொருத்தம் ஜோரா இருக்கும்.
<laughs> ஓகே, பாய்.
சரிங்க.
என்னடி, என்ன சொல்றாரு மாப்ள?
ஒன்னும் இல்ல, அவர் கொஞ்சம் பயந்திருந்தாரு, இப்ப தைரியமாயிட்டாரு.
ம், அதெப்படி?
நான் தான் தைரியம் கொடுத்திருக்கேன்ல.
பரவாயில்லையே, அவ்வளவு வளர்ந்துட்டியா நீ?
பின்ன உன் பேத்தியாச்சே.
ம்
பாட்டி, அத்தையே இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்
என்ன அவ்ளோ பிடிச்சிருக்கு, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு தானே அர்த்தம்.
ம்
நடக்கும்.
அந்த அம்மாவுக்கு உன்னை இவ்ளோ பிடிச்சிருக்கிறப்போ அந்த படிப்புங்கிற சின்ன விஷயத்த மட்டும் விட்டு கொடுத்தா எல்லாம் சுமூகமா முடிஞ்சிரும்ல.
நீ தைரியமா இரு பாட்டி, என்ன வந்தாலும் பாத்துக்கலாம், நல்லதுதான் நடக்கும்.
ம்.
Be confident.
சார் உள்ள வரலாமா?
ஆ வாங்க.
வணக்கம்.
வணக்கம் சார். உட்காருங்க உட்காருங்கம்மா. ஜாதகத்தை எனக்கு அனுப்பிச்சிட்டிங்களா?
இதோ அனுப்ப சொல்கிறேன், சென்ட் பண்ண.
ஆ
ம்,
ஆ அனுப்பிட்டேன் சார்.
அனுப்பிட்டீங்களா? ம். தமிழரசன் சரஸ்வதி.
ஆ
ஆ,
ஆ
ஜோசியரே, எதுவா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து சொல்லுங்க.
ம் ம்.
ம் ம்.
சும்மா இரு வாசுகி.
நீங்கள் டென்ஷனே ஆக வேணாம். ரெண்டு பேரோட ஜாதகமும் அவ்வளோ நல்லா பொருந்தி இருக்கு.
நிஜமாதான் சொல்றீங்களா?
இது நான் ஏதோ கற்பனையாக சொல்கிற விஷயம் இல்லைங்க. ஜாதகத்தோட கட்டம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என்ன நம்ப வேண்டாம், ஜாதகத்தோட கட்டத்தை நம்பித்தானே ஆகணும்.
சாரி, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. என்னாகுமோன்னு ஒரு பதட்டம் தான்.
இதுக்கு முன்னால் இந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்தது இல்லையா?
இல்லைங்க, இதான் முதல் தடவையா பாக்குறோம்.
அதான் உங்களுக்கு விஷயமே தெரியல. இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஜாதகம் லட்சத்தில் ஒருத்தருக்கு தாங்க அமையும். அப்படிப்பட்ட ஜாதகங்க இது. 10 பொருத்தமும் அழகா பொருந்தி இருக்கு. இவங்க வாழ்க்கையில ஒன்று சேர்ந்தாங்கன்னா சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பாங்க.
ஜோசியரே, நீங்க சொல்றது ஜோசியமா அருள்வாக்கான்னு தெரியல. ஆனா மனசுல இருந்த பாரமும் பயமும் சுத்தமா போயிடுச்சு.
இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க யோசிக்கவே வேண்டாம். அடுத்த முகூர்த்தத்துல நிச்சயம் பண்ணி அதுக்கு அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணத்தையே பண்ணிடலாம்.
ஜோசியரே, அடுத்த முகூர்த்தம் எப்போன்னு கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா?
என்ன இது?
இருங்க, நீங்க பார்த்து சொல்லுங்க.
ஏமா, அவர் ஏதோ பேச்சுக்கு சொன்னா அதுக்குன்னு இப்படியா?
சார், நான் ஏதோ பேச்சுக்கு சொல்லலை, உண்மையிலேயே இந்த ஜாதகம் அப்படி ஒரு ஜாதகம் சார்.
அதெல்லாம் சரிதான். அதுக்காக அடுத்த முகூர்த்தங்கிறது.
அதை கேட்டு தான் நான் ஷாக் ஆயிட்டேன்.
இல்ல ஜோசியரே, நாங்க விளையாட்டுக்கோ ஆர்வக்கோளாறுலயோ இதை கேட்கல. உண்மையிலேயே இந்த ஜாதகக்காரங்களுக்கு எந்த நாள் நல்லா இருக்கும்னு நீங்களே பார்த்து சொல்லுங்க.
பார்த்தம்மா, வர்ற 25, 26 ரெண்டு தேதியும் ரொம்ப அமோகமா இருக்கு.
ரொம்ப thanks ஜோசியரே. என்னங்க
இந்தாங்க, வரேங்க.
ஆ வாங்க.
வரோங்க.
வாசுகி, என்ன என்னைக்கும் இல்லாத சந்தோஷம் இன்னைக்கு உன் முகத்தில் தெரியுது?
நிஜமாவே அவங்க ரெண்டு பேருக்கும் ஜாதகம் இந்த அளவுக்கு பொருந்தி போகும்னு நான் நினைச்சு கூட பாக்கலங்க.
உனக்கு திருப்தி தானே?
என்ன விடுங்க, உங்களுக்கு? நீங்க வாயை திறந்து சொல்லாம இருக்கலாம், ஆனா உங்க முகம் காட்டி கொடுத்துருச்சு. ஜோசியத்தையே நம்பாத ஒருத்தர் அவர் சொன்ன உடனே ஒரு சந்தோஷம் வந்துச்சுல்ல?
நம்ம பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கும்னு இன்னொருத்தர் சொல்லி கேட்குறப்ப எந்த அப்பாவுக்கு தான் சந்தோஷமா இருக்காது சொல்லு?
அப்பாடா, எனக்கு இது போதுங்க.
ஆமா, எதுக்கு அவ்வளோ அவசரமா நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்க சொன்ன?
எல்லா பொருத்தமும் சரியா இருக்கும்போது எதுக்கு நாளை தள்ளி போடணும்?
அதுக்காக இவ்வளோ அவசரமாவா?
தேவையில்லாத சிக்கல் குழப்பம் ஏதாவது வந்துருச்சுன்னா?
எல்லா பொருத்தமும் சரியா இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு பிரச்சனை வரப்போகுது?
என்ன விளையாடுறீங்களா?
நான் உண்மையை தானே சொல்றேன்.
நான் சிக்கல் குழப்பம்னு சொன்னது வெளியில இருந்து இல்ல, உங்களை தான்.
என்ன சொல்ற நீ?
உண்மையை தாங்க சொல்றேன்.
உனக்கு எல்லாம் விளையாட்டா போச்சுல்ல? எங்களை கேட்காம எப்படி தேதியை குறிச்சிங்கன்னா அவங்க சண்டைக்கு வந்தாங்கன்னா?
அவங்கள எப்படி சமாளிக்கணுங்கிறது எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். நீங்க முதல்ல வண்டி எடுங்க.
சரி வா. உட்காரு.
சரிங்க.
என்னக்கா ஒரே டென்ஷனா இருக்க போல?
ஆமாண்டா.
அப்பாவும் அம்மாவும் எப்போ வருவாங்கன்னு ஒரே நெயில் பைட் மூமெண்டா?
ஆமாமா.
சீட் எட்ஜில் உட்காந்து ஹாரர் படம் பார்க்குற மாதிரி இருக்குல்ல?
ஆமாண்டா.
என்ன பாட்டி, அக்காவை கேட்டா நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கீங்க?
ம், நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் அவ என்ன சொன்னா?
பதிலே சொல்லலையே.
நான் என்ன பண்ணேன்?
நீங்க தான் டான் டான் பதில் சொல்றீங்களே, என்ன அர்த்தம்?
ம், அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ டென்ஷனே இல்லாம கூலா இருக்கா. நான் தான் பயங்கர டென்ஷன்ல இருக்கேன்.
என்ன பாட்டி, உன் ஜாதகத்தை எடுத்துட்டு போயிருக்காங்களா என்ன?
ஆமாண்டா, எனக்கு கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்க போயிருக்காங்க, அதான் டென்ஷனா இருக்கேன். ஓவியா
அப்ப நீங்க எதுக்கு டென்ஷனா இருக்கீங்க?
இவ டென்ஷன் ஆக மாட்டேங்கிறாளே, அதான்.
பாட்டி அதெல்லாம் சும்மா நடிப்பு. இப்ப மட்டும் அப்பாவோட வண்டி சத்தம் கேட்கட்டுமே, தப தபன்னு ஓடி போய் மொத ஆளா நிப்பா பாருங்களேன். ஏய் அப்பா, ஏங்க இப்ப உனக்கு டென்ஷனே இல்லையா? எப்படி?
நிஜமாவாக்கா?
நான் எதுக்குடி டென்ஷன் ஆகணும்?
கடவுளே, நல்ல தகவலோட வரணும்.
அங்க பாருக்கா, உனக்காக ஒரு ஜீவன் படாத பாடு பட்டுட்டு இருக்கு. நீ என்னன்னா இவ்ளோ கூலா இருக்க?
Baby, cool baby.
ஏய், நீ சும்மா இருடி. டேய் சொக்கலிங்க, என்னடா சொன்னாங்க, என்ன ஆச்சு?
அத்த, இப்ப எதுக்கு இப்படி பதறீங்க?
இருக்காதா பின்ன? ஜோசியம் பார்க்க போயிட்டு வந்திருக்கீங்க, ஜாதகத்துல என்ன சொன்னாங்களோ ஏது சொன்னாங்களோன்னு நான் பதட்டமா இருக்கேன். நீ முதல்ல பதில சொல்லு.
10 பொருத்தமும் சரியா பொருந்திருக்குன்னு சொல்லிட்டாரு.
அம்மா, எப்படிம்மா இது?
எப்படின்னா இவங்க 2 பேர் ஜாதகமும் நல்லா பொருந்திருக்கு.
இல்லம்மா, அக்கா கொஞ்சம் கூட டென்ஷனே ஆகலையே, அதான் புரியல.
அதான் அவளே சொன்னாளே, அவங்கள சாமி சேர்த்து வச்சிருக்குன்னு. இத்தனை வயசு ஆயிப்போச்சு எனக்கு, ஒரு விஷயத்துல கூட நிதானம் இல்ல, பொறுமை இல்ல. ஆனா பாரு, இந்த சின்ன வயசுல எவ்வளவு பக்குவமா இருக்கா. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க மனசு மேல அவங்க வச்சிருக்கிற நம்பிக்கை.
அம்மா, இப்போ உங்கள் எல்லாருக்கும் திருப்தி தானே?
எங்களை விடுறா, நீ திருப்தியா இருக்கியா?
அம்மா, என்னை விடுங்க, இதெல்லாம் உங்களுக்காக பண்ணுறது.
சரிடா, இவ்வளவு தூரம் பண்ணிட்ட, கையோட சம்மந்தி வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடு.
என்னன்னு சொல்கிறது?
பாவண்டா அவங்க, நாம ஜாதகம் பார்க்க போறோம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தமிழோட அம்மா பூஜை ரூம்லயே உட்காந்துருக்காங்களாம். ஜாதகத்துல எந்த தடங்களும் வந்துடக்கூடாது, எல்லாம் கைகூடி வரணும்னு அப்படி ஒரு வேண்டுதல். நீ எல்லாம் நல்லபடியா இருக்குன்னு ஒரு ஃபோன் பண்ணி சொன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல?
வாசுகி, நீயே ஃபோன் பண்ணி சொல்லு.
பண்ணு வாசுகி, யார் பண்ணா என்ன?
சரிங்க அத்தை.
ஏங்க, சரஸ்வதி வீட்ல இருந்து போன் வருது.
அப்படியா? ஸ்பீக்கர்ல போடு.
இந்த ஒரு நிமிஷம். அண்ணி, போன காரியம் என்னாச்சு?
ரொம்ப நல்லபடியா அமைஞ்சிருச்சுங்க. 10 பொருத்தமும் சரியா இருக்குன்னு சொல்லிட்டாரு.
என்னங்க தமிழ், 10 பொருத்தமும் சரியா இருக்குன்னு சொல்லிட்டாங்களா?
நான் சொன்னேன்ல.
ஹலோ அண்ணி, நான் வேண்டின கடவுள் என்ன கைவிடல, கருணை காட்டிட்டாரு.
இங்கேயும் தாங்க எல்லாரும் மனசுக்குள்ள பயத்தோடையே தான் இருந்தோம். நல்ல வேளை எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
அது இல்லைங்க, என்னடா இவங்க சொல்லாம கொள்ளாம அவங்களாவே ஒரு முடிவெடுத்து இப்படி ஜாதகம் எல்லாம் பாக்குறோமேன்னு தப்பா நினைக்காதீங்க.
அட என்னங்க அண்ணி, இதெல்லாம் எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ற காரியமா? மொத்த குடும்பத்துல இருக்கிறவங்களும் மனசுக்கு பிடிச்சு சந்தோஷமா நடத்த வேண்டிய விஷயம். இப்ப பாருங்க, நாம பாட்டுக்கு கல்யாண வேலைய ஆரம்பிக்கலாம்.
ம்.
யாருக்கும் சின்னதா கூட ஒரு யோசனை வராது.
திரும்பவும் நீங்க தப்பா நினைக்க கூடாது.
ஐயோ என்னங்க அண்ணி இது, சொல்லுங்க.
இல்ல, போன இடத்துல ஜோசியர்கிட்ட நல்ல நாள் எதுன்னு கேட்டோம். வர 25, 26 நல்லா இருக்குன்னு சொன்னாரு.
அப்படியா?
ம்.
அது அன்னிக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டா நல்லதுன்னு அவரே சொன்னாரு. நீங்க தப்பா நினைக்கலன்னா.
திரும்ப திரும்ப தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லாதீங்க அண்ணி. உங்க குடும்பம் வேற எங்க குடும்பம் வேறன்னு நான் பார்த்தேனா?